Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
அதேபோல் இங்கு வருகை தந்திருக்கும் சிறந்த சமூக சேவகர் வழக்கறிஞர் ராமராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, நிகழ்ச்சியின் அடுத்த கட்டமாக தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீடு தயாரிப்பாளர் சங்கம் தலைவர், சிறந்த சமூக சேவகர், தொழிலதிபர் திரு அன்புச்செல்வம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும், வந்திருக்க அனைத்து சினிமா துறையை சேர்ந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும், டெக்னீஷியனுக்கும், ப்ரொடியூசருக்கும் வணக்கம். இதயத்தில் காதல் படத்தை சொல்லணும்னா நிறையா சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவ்வளோ அது கஷ்டப்பட்டு சவுந்தர், டைரக்டர் சவுந்தர் எடுத்திருக்காரு. படத்தை எடுக்க வந்திருக்காரு. என்ன காரணம்னு சொல்லுவோம். வாங்கம்மா. திலகா, திலகா தானே உங்க? திலகா தானே அவங்க பேரு? அகிலா, செல்வம், தீபக், சவுந்தர், உங்க நாலு பேருமே நம்ம சங்கத்துக்கு வந்தாங்க. வந்து இப்போ எப்படி வந்து போய் நிற்கிறாங்களோ அதே மாதிரி வந்து படம் பண்ணுறதுக்குள்ள எல்லா இதையும் கேட்டாங்க. கரெக்டாக சொல்லி கொடுத்தோம். என்ன ஒண்ணே ஒண்ணுன்னா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பார் இவரு. சிரிப்பை தவிர ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி மனைவி அதே தான். அவங்க என்ன சொல்லுவாங்க, பையன் பாருங்க, சும்மா அந்த விசில் விசால் பேர் நிற்கிறாப்புல, சும்மா அடிச்சா 10 பேர் அடிச்சு தூக்கி சாப்பிடுவா பேர். என்னன்னா படத்தை வந்து ரொம்ப அருமையாக கொண்டு வந்து சொல்லி எல்லாம் டிசைன் பண்ணாங்க. அப்போ சவுந்தர் தான் ரொம்ப அனுபவசாலி. இப்போ அவரு ஜெயகதிகன் சார் சொன்னாரு, மிகப்பெரிய அனுபவசாலி. அந்த பேப்பர்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த இதுல இன்விடேஷன்ல 40 பேர் கூப்பிட்டுருக்காரு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 35 வருஷம் சினிமாவில் இவ்வளோ பெரிய ஆளை கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இதுதான் ஃபர்ஸ்ட். வேற யாருமே கிடையாது. நீங்க எழுதி வேணா வச்சுங்க, அது சிஎம் மீடியா இருந்தாலும் சரி, பிஎம் மீடியா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் மீடியாலும் இவ்வளோ பேர் யாரும் கூப்பிட்டதில்லை. இவர் கூப்பிட்டுருக்காரு. காரணம் என்ன, அவ்வளோ அனுபவம். இப்போ இந்த படத்தை வந்து என்ன சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, சார் நான் ஒரு படம் பண்றேன், நீங்க தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு. என்னன்னா ஒரு என்கிட்ட வந்து சங்கத்துல வந்து டைரக்டர் கார்டு எடுக்க வந்தார். இதை சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மனுஷன் ஜெயிக்கிறது என்னங்கிறது தான், தோக்கிறது எல்லாம் அப்புறம், ஜெயிக்கிறது மீன் சார். அப்ப என்னோட சங்கத்துல டைரக்டர் கார்டுக்கு 10,000 ரூபா. ஒரு மணி நேரம் உட்கார்ந்தார். ஏன்னா இந்த படத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணத்தை சொல்ல வரேன், வேற யாரும் தப்பா நினைச்சு வேணாம். அப்ப 10,000 ரூபா சொன்னோன்னே, சார் என்னால 10,000 கட்ட முடியாது சார், எனக்கு இது என்ன சார் குறை? இல்லப்பா இது வந்து பில்லு போட்டு கரெக்டாக கொடுக்கணும், எல்லாம் முடியாது அப்படின்னு. இல்லை சார் இவன் சொல்லி ஒரு மணி நேரம் உட்காந்துட்டாரு. ஆனா ஆக்சுவலா எந்த சங்கமா இருந்தாலும் ஒரு கமிட்டி போட்டு கூட்டி ஏதாவது முடிவு பண்ண எடுக்கணும். திடீர்னு இவர் நின்றுட்டு இருக்காரு, ஒரு மணி போகல. பணம் வந்து பெங்களூர் வந்து யாரோ ஒரு ஃப்ரெண்டு அனுப்பணுமா, அதுக்காக வெயிட் பண்றாரு. டக்குன்னு என்ன பண்ண, சரி இப்படி இந்த தொழிலாளருக்கு இவருக்கு ஒரு சப்போர்ட், அப்ப எதுக்கு சங்கம், அப்ப என்ன நம்ம இருக்கணும் அப்படின்னு உடனே டக்குன்னு 7,500 ரூபா உண்மையிலே சவுந்தர் 7000 ரூபாய் அந்த நிமிஷமே எவனை போய் கேட்கணும், நம்ம தானே அப்படின்னு சொல்லி உடனே கட் பண்ணி உடனே 7000 ரூபாய் போட்டு மறு நிமிஷம் கார்டை போட்டு கொடுத்து நீ டைரக்டரா இருக்க. இதுதான் உண்மை, இதுதான் உழைப்பு, இதுதான் வெற்றி, இதுதான் உண்மை உழைப்பு. என்ன காரணம், சினிமாவில் இப்படி இருந்து வந்தவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால நான் சொல்றேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என்ன காரணம், இப்ப எப்படி இவ்வளவு பேர் வந்திருக்கோமோ இதே வெற்றி விழாவிலும் சரி எல்லாத்துக்கும் சேர்ந்தாதான் அடுத்தது சொன்னா ஜெயிச்சு சார். சின்ன படம் தான் ஜெயிச்சிருக்கேன், உண்மை அதான். என்னன்னா பெரிய பெரிய படம் சும்மா பொய் சீனை போட்டுட்டு வெற்றி விழா வெற்றி விழா கொண்டாடிருக்காங்க. அது நான் ஏத்துக்க மாட்டேன். காரணம் கேட்டா 400 கோடி பணம் எடுத்தவனு தோத்துட்டான், 500 கோடி பணம் எடுத்தவன் தோத்துட்டான். ஆனா 5 கோடி 3 கோடி 2 கோடி பணம் எடுத்தவன் தான் எல்லா சாட்டிலையும் போய் வித்துட்டு அடுத்த படத்து ரெடியா இருக்கான். ஆனா இவங்க எல்லாமே ஏமாத்துறாங்க. இந்த படம் இதயத்தில் காதல் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா ப்ரொடியூசர் ரொம்ப தங்கமானவர், நல்லா செலவு பண்ணி சூப்பரா எடுப்பாரு. சவுந்தர் சுத்தமா செலவு பண்ணாம எடுப்பாரு. காரணம் கேட்டா ஆமா, ஏன்னா எண்ணிட்டே எண்ணிட்டே ஒரு மணி நேரத்துல 2000 ரூபா ஆண்டே போட்டாரு. அப்ப படம் எவ்வளவு கரெக்டா எடுப்பாருன்னு பாத்துக்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.